T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனல் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மாரியம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அபிஷேகம் முடிச்சுட்டு சந்தனத்தை பிசைஞ்சு இது மாதிரி முதல்ல கீழேருந்து அப்ளை பண்ணிகிட்டே வரலாம். சந்தனம் எப்படி போடணுங்கிறத எல்லாமே நம்ம வீடியோவில் இருக்க பாருங்கள். இப்போது சந்தனம் வந்து கீழே கழுத்து பகுதியில் முதல்ல அப்ளை பண்ணியாச்சு. இந்த சைடில் இருக்க பகுதிக்கும் கொஞ்சம் மெதுவாக நம்ம அப்ளை பண்ணிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு அரை இன்ச்சிலேருந்து ஒரு இன்ச்சு வரைக்கும் தான் ஹைட்டை நம்ம ஏற்றணும். இல்லைன்னா ரொம்ப அதிகமாக ஏற்றுனீங்கன்னா சந்தனம் வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சந்தனத்தோட அளவை அரை இன்ச்லேருந்து ஒரு இன்ச்சுக்குள்ளே நிறுத்திடுங்க. இந்த பக்கமும் போட்டுட்ருக்கோம். நம்ம வந்து சந்தனம் எப்படி பிசையணும், எப்படி அது கூட தண்ணி சேர்க்கணும் எல்லாமே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் சந்தன காப்பு அலங்காரம் போட்டிருக்கோம். மற்ற வீடியோஸோட லிங்க்கும் கொடுக்குறோம். நீங்கள் அதில் போய்ட்டு நம்ம சேனல் ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும் எப்படி சேர்க்கணுன்ட்டு. இப்போ வந்துட்டு மேலே இருக்க அந்த நாகங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு எப்படி தலை மேலே நாகம் இருக்கோ அதே மாதிரியே நம்ம சந்தனத்தை அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அஞ்சு தலை பாம்பு இருக்க மாதிரி அதுக்கேற்ற மாதிரி அந்தந்த இடத்துல ஒரு ஒரு கேப் வர மாதிரி நம்ம விரல்லையே சந்தனத்தை வச்சு அழுத்தி விட்டுட்டு கொஞ்சமாக மெல்லமாக கையில் பொறுமையாக அப்படியே தட்டி விட்டிங்கன்னா அழகாக போயிட்டு சந்தனம் அதில் உட்காந்துரும். அதுக்கேற்ற மாதிரி கீழேயும் அந்த பாம்பு கீழே இருக்க இடத்துலையும் சந்தனம் அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ வந்துட்டு தலைக்கு மேலே இருக்க அந்த கிரீடத்துக்கு அதே மாதிரி சந்தனம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு விரல் போகிற மாதிரி கேப் கொடுத்துட்டு ஷைனிங்காக சாமி சிலையில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே கொடுத்தீங்கன்னா பெயிண்டிங் பேப்பர் போடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அதில் இருக்க மாதிரியே பண்ணிவிடுங்க. இப்போது தலையில் இருக்க ஃபுல் பகுதிக்குமே சந்தனம் அப்ளை பண்ணிட்டோம். மேலே கிரீடம் இருக்கு இல்லையா, அந்த லைனு இந்த சைடு ஃபுல்லாகவே போட்டோம். இப்போ ஃபேஸ் மட்டும் பாக்கி இருக்குது. இது மாதிரி ஒன் பை ஒன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எடுத்தோடனே முகத்தில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அலங்காரம் சரியாக வராது. இதை முடிச்சுட்டு பண்ணுங்கள். இப்போது வந்து ஃபேஸ் முழுக்க வந்து சந்தனத்தை முதல்ல அப்ளை பண்ணிடுறோம். இதே மாதிரி தான் கொடுத்துட்டு ஷைனிங் பண்ணிக்கோங்க. முதல்ல ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாகவே சந்தனம் அப்ளை பண்ணுங்கள். அது முகத்தையே மறைக்கிற மாதிரி ஃபுல் சந்தனத்தையும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம போடலாம். அது முகத்துக்கு சந்தனம் அப்ளை பண்ணிவிட்டு மூக்கு, இந்த கண்ணோட ரெண்டு பகுதியிலேருந்து மூக்குக்கு வந்து நம்மளே சந்தனம் எடுத்து அதே மாதிரி கொஞ்சம் மூக்கு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஷைனிங் கொடுத்துட்டே வரணும். கன்னம் நல்லா கொஞ்சம் குண்டாக இருக்க மாதிரி காமிச்சிக்கணும். அதுக்கு கையில் தட்டி விட்டுட்டு மூக்கை கொஞ்சம் பெருசாக காமிக்கணும். இப்போ வந்து மூக்கு போட்டுட்டு அதுக்கு ரெண்டு பக்கமும் டாட் மாதிரி மூக்கு இருக்க மாதிரி பண்ணிவிட்டு நெத்தியில் நல்லா ஷைனிங் கொடுத்துட்டு கொஞ்சமாக ஈரம் தொட்டுக்கணும். ப்ரஷ் இப்போ யூஸ் பண்ணக்கூடாது, கையில் தான் பண்ணணும். அதே மாதிரி கன்னத்துக்கும் அந்த இடத்துலையும் அதே ஷைனிங்கை கொடுத்து கொண்டு வரணும். இப்போது கன்னத்தோட ரெண்டு பகுதியிலேருந்து மேலே கண்ணுக்கான அந்த பகுதியில் வந்துட்டு கண்ணு கரெக்டாக நம்ம போட்டுடணும். போட்டுட்டு அந்த கண்ணில் ஐப்ரோ, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ரப்பை, இது எல்லாமே கொஞ்சம் போட்டுகிட்டே வந்திங்க அப்படின்னா கண் எவ்வளோ தூரத்துக்கு வேணுங்கிறத நம்மளாக டிசைன் பண்ணிவிட்டு கையில் மெதுவாக நம்ம கண்ணுக்கு அந்த மேலே இருக்கக்கூடிய புருவத்துக்கும் கண்ணுக்கும் நடுவில் கொஞ்சம் கேப் வரா மாதிரி அங்கெல்லாம் பெயிண்டிங் வரும். அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மெதுவாக நீங்கள் இது மாதிரி கையிலேயே பண்ணிவிட்டு மூக்குக்கும் அந்த கனெக்ஷன் கொடுத்துடணும்.
இப்போது உதடு பகுதி, அதான் வாய் பகுதிக்கு வந்திருக்கோம். மூக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த வாய் பகுதிக்கு வந்துட்டோம். வந்துட்டு இதே மாதிரி நம்ம சந்தனத்தை கையிலே உருட்டி அந்த மாதிரி வாய் அந்த மாதிரி இருக்க மாதிரி சிரிக்கிற மாதிரி இப்போ ரெடி பண்ணிக்கணும். பெயிண்டிங்கில் இன்னும் நல்லா கரெக்ஷன்ஸ் கொடுத்தா ரொம்ப சிரிக்கிற முகம் கிடைக்கும். இப்போ வந்து பெயிண்டிங் ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் நம்ம வந்து எதுக்காக கொடுக்குறோன்னா, சாமியோட அந்த நெருப்பு ஜுவாலை கிரீடம் தெரியணும் இல்லையா, அதற்காக வந்துட்டு ரெட் கலர் நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம யூஸ் பண்ணுறது வாட்டர் பெயிண்ட்டுங்க. தனித்தனி பாட்டில்ஸ் வந்து கடையிலேயே கிடைக்கும் உங்களுக்கு. வந்து அதிலே கொஞ்சம் பெரிய பாட்டிலாக வாங்கினீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும் அந்த பெயிண்ட்டு, அது வாங்கிக்கோங்க. இந்த ப்ரஷ் வந்து எல்லா ஸ்டேஷ்னரி கடையிலையும் ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அந்த கடைகளில் வாங்கிக்கோங்க இந்த ப்ரஷ்ஷு. இந்த பெயிண்ட்டும் கிடைக்கும். இது மாதிரி இப்போ பெயிண்டிங் வந்து நெருப்பு இருக்க மாதிரி முதல்ல அங்கே கொஞ்சம் கேப் கொடுத்து தான் இந்த நெருப்பு டிசைன் போடணும். அதுக்கடுத்து பேப்பர் லைன் வரும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது தலையோட மேல் பகுதி வரைக்கும் ரெண்டு சைடுமே நெருப்பு வர மாதிரி அந்த ரெட் கலர் கொடுத்துடணும். இப்போ வந்துட்டு அந்த ரெட்டு கொடுத்ததுக்கப்புறம் தலைக்கு மேலே அந்த ஃபாயில் பேப்பர் கொடுத்துருக்கோம். இந்த பேப்பர் பேர் வந்து ஃபாயில் பேப்பர். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த பேப்பரோட பேர் வந்து கோல்டன் ஃபாயில் பேப்பர். இந்த பேப்பரை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிடணும். இந்த பேப்பர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த நெருப்பு எங்கெல்லாம் கொடுத்தோமோ அங்கே வந்து ஒயிட் கலர் ஃபாயில் பேப்பரை நெருப்பு இருக்க மாதிரி கையிலே பேப்பரை உருட்டி மடித்து அட்டாச் பண்ணணும். இந்த பேப்பரை எப்படி மடிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்க, போய் பாருங்கள். அந்த மாதிரி அந்த பேப்பரை மடித்து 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 மேலே இருக்கக்கூடிய அந்த நெருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டே வந்து எங்கெல்லாம் தேவையோ அந்த இடத்துல பேப்பர் கொடுத்துடணும், ஒயிட் பேப்பர். இப்போ வந்து நம்ம அந்த ஃபாயில் பேப்பர்லேயே தான், சில்வர் ஃபாயில் பேப்பர்லேயே காதுக்கான கம்பல் மாதிரி நம்ம அதிலேயே ரெடி பண்ணி போட்டிருக்கோம். அது வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த தலையிலேருந்து கிரீடத்துலேருந்து ஒயிட் ஃபாயில் வந்து ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ரவுண்ட் பண்ணி இது மடிக்கிறோம் பார்த்தீங்களா, இதை மாதிரி மடிச்சிங்க அப்படின்னால உங்களுக்கு ரவுண்டு கிடச்சிரும். இதே மாதிரி ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே கீழே இருக்கக்கூடிய இடத்துக்கும் நம்ம இதை சேர்த்துட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதே கீழே இருக்க அந்த செயின் மாதிரி வரும், அதோட சேர்த்துடணும். வந்து கண்ணில் வந்து அந்த பிளாக் கலர் கொடுக்குறோம், அதாவது கண் பகுதிக்கு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இடம். மேலே வந்து ரெட்டு கொடுத்துருக்கோம், அதுக்கு கீழே வந்து கண் கொடுக்குறோம். அந்த இடத்துல வந்துட்டு கரெக்டான பிளாக், எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு பிளாக் வேணுங்கிறத கரெக்டாக கொடுக்கணும். ரொம்ப அதிகமாக கொடுத்துட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இப்போயே வந்து ஸ்மைல் பண்ணுற மாதிரி ஃபேஸ் கிடச்சிரும். இப்போயே வந்துட்டு உங்களுக்கு அந்த கண்ணை கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணி போடுங்க. கண்ணு போட்டாச்சு. மேலே அந்த பாம்பு இருக்கக்கூடியதுக்கு கிரே கலர் பெயிண்ட் கொடுத்துட்டோம், லிப் கொடுத்துட்டோம். இப்போ அந்த பாம்பு இருக்கிறதுல கிரே கொடுத்துருக்கிறதுல பாம்பு இருக்க மாதிரி அந்த ஒயிட் கலர் பெயிண்ட் எடுத்தோ இல்லை நீங்கள் ப்ரௌன் கலர் கூட கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாம்பு மாதிரி அந்த வரி வரியாக டிசைன் கிடைக்கும். அதுக்கு இது ஒயிட் பெயிண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மேலே பாம்புக்கான அந்த கலர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டோம், நெருப்பு கொடுத்துட்டோம், கீழே கண் புருவம் இதெல்லாமே கொடுத்துட்டோம், லிப் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ஓரளவுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்ததுக்கு நம்ம நெத்தியில் பொட்டு வைக்கிறது மற்ற டிசைன்ஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நெத்தியில் வந்து பொட்டு வச்சுருக்கோம். அதுக்கடுத்தது காதில் கம்பல் போட்டாச்சு. நெத்தியில் வந்து ஒயிட் கலர் விபூதி பட்ட மாதிரி ஒயிட் பெயிண்ட் கொடுத்துருக்கோம். நெத்தியில் ரெட் கலர் பொட்டு கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கம் மூக்குத்தி. இது எல்லாமே நம்ம அப்படியே வந்து அட்டாச் பண்ணிடலாம். இதை பற்றின வீடியோவும் நம்மக்கிட்ட இருக்குது, போய் பாருங்கள். ஃபுல் அலங்காரம் முடிஞ்சிருச்சு. பூவெல்லாம் அந்த கொம்பில் கட்டி ரெடி பண்ணிட்டோம் நம்ம. இப்போது ஃபுல் வியூ காமிக்கிறோம், நல்லா பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே தாழம்பூ வச்சுருக்கோம். கொம்புலாம் கட்டினதில் மாலையெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கட்டியிருக்கோம். கீழே வந்து நம்ம புடவை வந்து கட்டியிருக்கோம். இந்த புடவை வந்து எப்படி பிரித்து விட்ருக்கோம்னு பாருங்கள். மாரியம்மனுக்கு இது மாதிரி அலங்காரம் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இந்த மாலையெல்லாம் முன்னாடியே நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அலங்காரம் முடிஞ்ச உடனே ஈஸியாக வந்து இதெல்லாம் எடுத்து கடகடன்னு நம்ம சேர்த்துடலாம். இதோட ஃபுல் வியூ வந்து இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் அலங்காரம் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய வீடியோஸ் மேலும் பார்க்கலாம்.